Dear students, அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். 10ஆம் வகுப்பு ஆங்கிலம், அதில் நம்ம ஃபோர்த்து யூனிட்டில் உள்ள போயம் பார்க்க போகிறோம். சரியா? போயம் என்றால் பாடல் அல்லது செய்யுள்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னு சொன்னால், அதனுடைய தலைப்பு The Ant and the Cricket, adapted from Aesop Fables. இந்த பாடல் ஈசாப்னுடைய கதைகளில் ஒரு கதையிலிருந்து எடுத்து அதை வைத்து எழுதப்பட்ட பாடல். இப்போ இந்த பாடலை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸை நான் இங்கே உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அது பேராகிராஃப் கொஸ்டினாக கேட்டால், அதாவது 5 மதிப்பெண் வினாவை கேட்டால் இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எழுதலாம். சரியா? இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கானது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆங்கிலம் ரொம்ப ஈஸி எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, உங்களுக்கு பள்ளியில் தரப்படுகிற அந்த விடை கொஞ்சம் அதிகமாக பெருசாக இருக்கும், அதை படித்து நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த பாயிண்ட்ஸ்க்கு நான் அர்த்தம் சொல்கிறேன், அதே நேரத்தில் வாசித்தும் காட்டுறேன். உச்சரிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி உச்சரிப்பு எழுத்துக்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. This is a story poem about a lazy cricket and a hard working ant. இந்த பாடல், இந்த போயம் எதை பற்றினா, ஒரு சோம்பேறித்தனமான ஒரு கிரிக்கெட் என்ற பூச்சி. கிரிக்கெட் என்பது வெட்டுக்கிளி மாதிரி ஒரு பூச்சி, கிட்டத்தட்ட வெட்டுக்கிளி மாதிரி இருக்கும். சில சமயம் க்ரீச் க்ரீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். நமக்கு மாலை நேரங்களில் அல்லது இருட்டான நேரங்களில் புதர்களில் தோட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா க்ரீச் க்ரீச்சுன்னு சத்தம் போட்டிருக்கும். அந்த பூச்சி அது சோம்பேறித்தனமாக இருக்குது. And hard working ant. Ant என்பது அது அங்கே சுறுசுறுப்பாக இருக்கிறது. ஹார்ட் ஒர்க்கிங்னா கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு எறும்பு. The cricket sang and danced in summer but didn't collect food. அந்த கிரிக்கெட் என்ற பூச்சி அது பாடிக்கொண்டிருந்தது, நடனமாடிக்கொண்டிருந்தது. எப்போ காலம்? சம்மர் சீசன், அதாவது வெயில் காலத்தில். But didn't collect food. அந்த காலங்களில் அதிகமான தானியங்கள் இருக்கும். சரியா? அப்போ அந்த தானியங்களை அது சேகரிக்காமல் அது சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. The ant worked hard in summer collecting food for winter. வரப்போகிற பனி காலத்துக்காக இப்போ இவங்க இந்த குளிர் நாடுகளில் அந்த நாட்டினுடைய கதை தான் இது. குளிர் நாடுகளில் அந்த பனிக்காலம் வரும்பொழுது எந்த இடத்துலையும் ஒரு பச்சை புல்லை கூட பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் பனி கொட்டி உறைந்து போய்விடும். எந்த விதமான தானிய மணியையும் அங்கே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட வின்டர் சீசனுக்காக, அதாவது கடுங்குளிர் காலத்துக்காக அல்லது உறைபனி காலத்துக்காக அது கலெக்டிங் ஃபுட், அதாவது உணவை சேகரித்து கொண்டிருக்கிறது. த ant worked hard, அது கடினமாக உழைத்தது. இன் சம்மர், கோடை காலங்களில் கடினமாக உழைத்தது. அடுத்தது when winter came, winter கேம்னா அந்த கடும் பனிக்காலம் வந்தபொழுது the cricket was hungry and cold. அப்போ அந்த கிரிக்கெட் பூச்சி என்ன பண்ணுச்சு? ஹங்க்ரி, பசியாக இருந்தது, ரொம்ப பசி தாங்க முடியல. அண்ட் கோல்டு, குளிரில் நடுங்கி கொண்டிருந்தது. Next, he went to the ant and asked for food. அது அந்த எறும்பு இடத்துல போய் உணவு வேண்டும் என்று கேட்கிறது. ஏன்னு சொன்னால் அதுக்கு உணவு இல்லை. The ant refused, saying he should have worked earlier. அந்த எறும்பு உணவு தருவதற்கு மறுத்து விட்டது. என்ன சொல்லுது? He should have worked earlier. ஏர்லியர்னா முன்பதாகவே, முன்பதாகவே அது உழைத்திருந்திருக்கணும். நீ உழைக்க வேண்டிய காலங்களில் உழைச்சிருக்கணும், ஆனால் உழைக்காமல் விட்டுட்ட அப்படின்னு சொல்லுது. The poem teaches us to plan ahead. Ahead அப்படின்னா இன்னும் எதிர்காலத்தை நோக்கி, அந்த காலங்கள் வரப்போகிற காலங்களுக்காக என்ன பண்ணணும்? பிளான் பண்ணணும். பிளான் பண்ணி அதற்காக நம்ம தேவைகளை சந்திக்கணும், உழைக்கணும் அப்படிங்கிறது இந்த போயம் சொல்லுது. It tells us not to waste time but to work when we can. அது வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வேலை செய்ய வேண்டும். சரியா? நம்மளால் முடிந்த காலங்களில் நாம் வேலை செய்ய வேண்டும் என்பதை அது கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்களுடைய மனதில் பதியும் அளவுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.